தமிழ் திரையுலகத்தில் வெற்றி பெற்ற இயக்குநர்களை மட்டும்தான் பாராட்டுறாங்க, புகழ்கிறாங்க. ஆனால் என்ன திறமை இருந்தும் ஒரு தோல்வியுற்ற இயக்குநரை யாரும் திரும்பி பார்க்குறது இல்லைங்கிறதுக்கு அப்போது விஜய்கிட்ட ஒரு கதையை சொன்னான். அந்த கதை தான் நடிகர் விஜய் தான் முதல் வந்து வாய்ப்பு கொடுத்தது. அந்த விஜயை கடைசி வரைக்கும் வந்து பார்க்கலங்கிறது மிகப்பெரிய வேதனை. Cine autograph viewers அனைவருக்கும் வணக்கம். நான் திரைப்பட இணை இயக்குனர் அண்ணா முத்துவேல். இந்த தமிழ் திரையுலகத்தில் வெற்றி பெற்ற இயக்குநர்களை மட்டும்தான் பாராட்டுறாங்க, புகழ்கிறாங்க. ஆனால் என்ன திறமை இருந்தும் ஒரு தோல்வியுற்ற இயக்குநரை யாரும் திரும்பி பார்க்குறது இல்லைங்கிறதுக்கு என்னோடய நண்பன் பாபு சிவன் ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. அதாவது சினிமாவுக்கு வந்த காலகட்டத்திலேருந்து அவனும் நானும் ரூம்மேட். அவன் கூட இன்னொரு நண்பன் வந்து சேர்ந்தான். அவன் வந்து PV Ravi, அதாவது மகேஷ் சரண்யா மற்றும் பலர் அப்படிங்கிற படத்தை டைரக்ஷன் பண்ணான். அவனும் இப்போ இல்லை. நான், பாபு சிவன், மூர்த்தி, நாங்கள் 3 பேரும் ஒரு ரூம்மேட். அந்த காலத்தில் சினிமாவுக்காக எல்லா இடங்களும் போய் ஏறி இறங்கி உதவி இயக்குநராகி நான் குருதர்மாட்ட சேர்ந்துட்டேன். நம்ம பாபு சிவன் வந்து திருப்பதி சாமிக்கிட்ட, அதாவது நரசிம்மா, விஜயகாந்த் வச்சு நரசிம்மா படம் எடுத்த திருப்பதி சாமிக்கிட்ட சேர்ந்துட்டான். நாங்கள் அப்படியே ட்ராவலாக வந்துட்டு இருக்கும்போது பாபு சிவன் வந்து அவர் திருப்பதி சாமி இறந்த பிறகு திரு உதயசங்கர்ட்ட வேலை செஞ்சான். தபசி, அதுவும் விஜயகாந்த் தான் நடித்தார். அதன் பிறகு இயக்குனர் தரணி, இயக்குனர் பரதன், இவங்கள்ட்ட வேலை செஞ்சான். எல்லாரும் விஜய் வச்சு படம் எடுத்தாங்க, உதயசங்கரை தவிர. தில், தூள், கில்லி இப்படி எல்லா படங்களும் தரணிக்கிட்ட ஒர்க் பண்ணிட்டு இருந்தான். அதனால் அவனை வந்து தரணி சார் வந்து குருவி படத்தில் டயலாக் ரைட்டராக ப்ரொமோட் பண்ணார். அப்போ அதில் டயலாக் அவன் தான் எழுதுனான். அந்த சமயத்தில் விஜய் கூட கொஞ்சம் நெருங்கி பழகிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. அப்போது விஜய்கிட்ட ஒரு கதையை சொன்னான். அந்த கதை தான் வேட்டைக்காரன். அந்த வேட்டைக்காரன் AVM productions தயாரித்து சன் பிக்சர்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. படம் வசூல் ரீதியாக ஏதோ ஓரளவு வெற்றி பெற்றுச்சு. ஆனால் நீண்ட நாட்களாக ஓடலை. அது என்ன காரணம் ஏதுன்னு தெரியலை. ஆனால் அதில் உள்ள பாடல்கள்லாம் பிரமாதமாக இருக்கும். நீங்கள் என்றைக்கு பார்த்தாலும் அது ஏன் உச்சி மண்டையில் அப்படிங்கிற சாங்கெல்லாம் பெரிய ஹிட்டு, பட்டி தொட்டியெல்லாம் போச்சு.
அந்த படத்தில் தான் விஜய் ஆண்டனி, திரு விஜய் ஆண்டனி அவர் தான் மியூசிக் பண்ணாங்க. பெரிய ஹிட்டு. இன்றைக்கி வரைக்கும் அதில் நிறையா டிவி சேனல்களில் அந்த படங்கள் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. பாடல்களும் இன்னும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. விஜய் ரசிகர்களும் அந்த பாட்டெல்லாம் கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு பாபு சிவன் ஒரு நேரத்தில் அந்த படத்துக்கு அப்புறம் அவனுக்கு படங்கள் இல்லை. நிறைய இடங்கள் ட்ரை பண்ணான். விஷால்கிட்ட கதை சொன்னான், அர்ஜுன் ஆக்சுவலி அர்ஜுன் கிட்ட வச்சு ஒரு படம் பண்ணுறதா இருந்துச்சு. தெலுங்கில் போய் ட்ரை பண்ணான். எல்லா படங்களும் என்னவோ தெரியல, அவனுக்கு ஒரு தொய்வு ஏற்பட்டுச்சு. அதை அவனால் சகிச்சிக்க முடியாதனால ரொம்ப உடஞ்சி போயிட்டான். அவனுக்கு 2 பொம்பளை பிள்ளைங்க, அவங்கெல்லாம் காலேஜ் படிச்சுட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாள் எனக்கு நண்பர் மூர்த்தி ஃபோன் பண்ணான். டேய், இந்த மாதிரி பாபு உடம்பு சரியில்லாமல் இருக்கான், உடனே புறப்பட்டு வான்னு. பார்த்தா ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட்டடு. நான் என்ன ஏதுன்னு விசாரித்தா திடீர்னு மயக்கம் போட்டு ரத்தம் வந்து எடுத்துட்டாரு. உடனே கொண்டு வந்து அட்மிட் பண்ணிட்டோம். சரின்ட்டு அன்றைக்கி முடிச்சுட்டு நாங்கள் அன்றைக்கி பார்த்துட்டு அவன் என்ன உள்ள ஐசியூவில் வச்சுருக்கும்போது யாரும் உள்ளே போய் பார்க்க முடியாது. அந்த சூழ்நிலையில் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். எத்தனையோ அது நடிகர்களோட வேலை செஞ்சுருக்கான், எத்தனையோ நடிகர்களுக்கு வேலை கொடுத்துருக்கான். ஆனால் யாரும் வந்து பார்க்கல. அதுவும் குறிப்பாக நடிகர் விக்ரமோ இல்லை நடிகர் விஜய் தான் முதல் வந்து வாய்ப்பு கொடுத்தது. அந்த விஜயை கடைசி வரைக்கும் வந்து பார்க்கலங்கிறது மிகப்பெரிய வேதனை.